இந்த வரப்போற மூணு வாரத்துக்கு உதவுமா? தெரியலையே, உள்ள போய் கேட்டுருவோமா?
வணக்கம் மக்களே, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்த ப்ரொமோ தான் வந்திருக்கு மக்களே. ப்ரொமோல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார் வந்து ஒரு புது கெட்டப்ல வந்திருக்காரு மக்களே. இந்த கெட்டப் பாத்தீங்கன்னா நம்ம சூர்யா சார் ரெட்ரோ படத்துல சூர்யா சார் மைக்கும் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அமிர்தா மாமா மைக்கும் இருக்கு. அதாவது இந்த கெட்டப் வச்சு ஒரு எயிட்டிஸ்ல அப்படி நடக்கிற மாதிரி கதையா இருக்கும்னு நினைக்கிறேன். விஜய் சேதுபதி சார் அடுத்த படம் நினைக்கிறேன். ஓகே மக்களே, ப்ரோமோல இப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்ப ஃபேமிலி வந்து இந்த வீக்கெண்ட் வந்து எல்லா ஃபேமிலியும் வந்துட்டு போயிட்டாங்க மக்களே. அதை பத்தி தான் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம வாரம் ஃபுல்லா வீக்கெண்ட்ல வீக்கெண்ட்ல நம்ம என்னென்ன சொல்றோமோ அதை வந்து அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க குடும்பங்கள்லாம் உள்ள வந்து நல்லா தெளிவா உடைச்சு சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து அவங்க மண்டையில் நல்லா ஏறி இருக்கு. இதுல இருந்து அவங்க வந்து ஒரு சில பேர் வந்து தெளிவா இருக்காங்க, ஒரு சில பேர் குழப்பமே இருக்காங்க, ஒரு சில பேர் பயமும் பயப்படவும் செய்யறாங்க. இது வந்து அடுத்த மூணு வாரத்துக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் உதவுமான்றதை தான் விஜய் சேதுபதி சார் வந்து கேட்கிறாரு. உள்ள போய் கேட்க போறாரு. இதை வந்து அதுக்கடுத்த ப்ரோமோல வந்து பார்ப்போம் மக்களே. ஓகே மக்களே, இந்த வீடியோ எப்படின்றத சொல்லுங்க. நம்ம விஜய் சேதுபதி சாரோட கெட்டப் எப்படி இருக்குன்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.